விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னா, அதாவது இது வரைக்கும்ன்றது வந்து எதையை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நடந்தது வந்து அஷ்டம குரு உங்களுக்கு பிடிச்சி ரொம்ப கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. ஆனால் அப்படியாப்பட்ட குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக மிதுனத்திலிருந்து ரிஷபத்துக்கு கடகராசிக்கு வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அயல்நாட்டு யோகம் முயற்சி பண்ணுறீங்களா, நிச்சயம் பலன் கொடுக்கும். கேமராவுக்கு முன்னாடி, ரெண்டாவது சிஸ்டத்துக்கு முன்னாடி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிச்சயமாக இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுயத்தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சாவே போதும், கண்டிப்பாக நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. இது போக வந்து பார்த்தா பொறுத்தவன் பூமி ஆளுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்களோட எண்ணம் எதிர்பார்ப்பு மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா குரு பார்வை உங்கள் ராசி பார்க்கக்கூடிய காலத்தில் உங்களோட வளர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, கண்டிப்பாக வாழ போகிறீங்க.